ஹாய்ங்க, வீடியோ பார்க்க வந்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட குட்டி காய்கறி தோட்டம் இன்னமும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்கறியை வந்து நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ அப்படிங்கிற மாதிரி நான் வந்துட்டு ஓய மாட்டேன் அப்படின்னு காயெலாம் வந்துட்டு ஒவ்வொன்றா நமக்கு நிறைய இல்லைனாலும் 1-2 காய்கள் வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. அதோட அப்டேட் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்மளோட காய்கறி தோட்டத்தில் இப்போ என்னென்ன காயெலாம் இருக்குது, எதெல்லாம் வந்து நமக்கு அறுவடை தருது அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு நம்மளோட புடலங்காய் செடி வந்து பார்த்துருப்பீங்க. நான் முன்னாடி போட்ட வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். கொடியில் ஏற்றி விட்டுருந்தோம். அது பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே வரப்பில் வந்து சாஞ்சிருச்சு. ஏன்னா வெயிட்டு தாங்காமல் அதில் அவ்வளோ காய் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து இப்போ அறுத்து காமிக்கிறேன் பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். கொஞ்சம் தொண்டை சரியில்லை, அதனால் வாய்ஸ் டிம்மாக இருக்கும். ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வந்து புடலங்காய் வந்து அறுக்கலாம். எங்கம்மா செடி தான் தெரியுது, புடலங்காயவே காணோன்னு பார்க்குறீங்களா? வெயிட் பண்ணுங்க. அதோ பாருங்க, இங்கே பார்த்தீங்களா தெரியுதா? ஒன்று இங்கே பாருங்க, உள்ளார கிடக்குது பாருங்க புடலங்காய். 2, அப்புறமா அப்படியே இங்கே வந்து பாருங்க, உள்ளார பாருங்க, இங்கே பாருங்களே, இங்கே பார்த்தீங்களா காய்? 3, 4, இங்கே பாருங்க. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, அதனால பெருசாகட்டும். உங்களுக்கு இன்னும் மேலே போய் காமிக்கிற பாருங்க, பெருசு பெருசாகவே இருக்குங்க. இது வந்து நாட்டு புடலை, அதனால பார்த்தீங்கன்னா முத்துல குட்டை குட்டையாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய குண்டு புடலை பார்த்தீங்களா? ஆஃபீஸ் புடலைலாம் நல்லா நீள நீளமாக பெருசு பெருசாக இருக்கும். இது வந்து நாட்டு புடலங்காய், அதனால தான் வந்து குட்டை குட்டையாக இருக்குது. இந்த சீட்ஸ்லாம் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கிருஷ்ணா சீட்ஸில் இருந்து தான் வாங்கியிருக்கேன். ஈரோடு பெருந்துறையில் தான் இருக்குது அவங்களோடது. பாருங்கள், கிட்டத்தட்ட 2 கிலோ வரும்னு நினைக்கிறேன். புடலங்காய் வந்து யாரெல்லாம் மார்க்கெட்டில் போய் வாங்குனீங்க, ரேட் எவ்வளோன்னு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். நம்ம தோட்டத்தில் வந்து சூப்பராக புடலங்காய் அறுவடை பண்ணியாச்சு. செடி பாருங்கள் எப்படி புதர் மாதிரி கிடக்குன்னு. புடலங்காய் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது, அந்த அளவுக்கு புதராட்ட கிடக்கு. இங்கே பார்த்தீங்களா ஒளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், உள்ளார ஒளிஞ்சிருக்கா பாருங்க, பார்த்தீங்களா புடலங்காய் எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லைங்களா? ஏய், இன்னும் 2 இருக்குப்பா. இங்கே பார்த்தீங்களா, 1 2, நான் கூட 1 தான் இருக்குன்னு நினச்சேன் உள்ளார, ஆனால் 2 புடலங்காய் இருக்குது. Thank you புடலங்காய் செடி. நம்மளுக்கு புடலங்காய் தர செடிக்கு வந்து thank you சொல்லு இல்லைங்களா? சூப்பர் அறுவடை பண்ணியாச்சுங்க புடலங்காய். இன்னும் இருக்கான்னு பார்ப்போம். இல்லை, அவ்வளோதான், போதும் போப்பா, எவ்வளோதான் தருவேன் அப்படின்ற மாதிரி. பாருங்க, சூப்பராக வந்துட்டு நமக்கு ஒரு தட்டு நிறைய புடலங்காய் கிடச்சிருக்கு.
இன்னும் ஒன்றே ஒன்று பிஞ்சு மட்டும் விட்டாச்சு, அது பெருசாகட்டும்னு சொல்லி. ஓகே, அடுத்ததாக என்ன அறுவடைன்னு உங்களுக்கு காமிக்கட்டுமா? சூப்பரான தக்காளி அறுவடைங்க. இங்கே பார்க்குறீங்களா? நாட்டு தக்காளி. தோ பாருங்க, நாட்டு தக்காளி சூப்பராக இருக்குங்களா? நிறையா இருக்குது, உங்களுக்கு பறித்து காமிக்கிற பாருங்க. இதோ நாட்டு தக்காளி. இதெல்லாம் விதை போட்டு தாங்க முளைக்க வச்சேன் இந்த செடியெல்லாம். தக்காளி செடியவே போட்டு அமுத்திட்டாங்க இந்த புடலங்காய் செடி. இது பாருங்க, நாட்டு தக்காளி அழகாக இருக்குங்களா? சூப்பராக இருக்கு இல்லைங்களா? ஸோ நாட்டு தக்காளி வைக்க தட்டில் தான் இடம் இல்லை, ஏன்னா தட்டு ஃபுல்லாக புடலங்காயே ஆக்குப்பை பண்ணிடுச்சு. ஸோ புடலங்காயை எடுத்து இப்படி ஓரமாக வச்சுட்டு அடுத்ததாக நம்ம தக்காளியை பறிப்போம். அவ்வளோதானா தக்காளி அப்படின்னு பார்க்காதீங்க, இன்னும் நிறைய இருக்குது. இங்கே பார்த்தீங்களா, நம்ம குட்டி தக்காளி, பெரிய தக்காளி, குட்டி தக்காளி, எல்லா தக்காளியும் இருக்குது. இங்கே கொஞ்சம் ஏதோ சாப்பிட்டு போயிருக்கு பாருங்கள், பெருக்கானா ஏதோ ஒன்று சாப்பிட்டு போயிருக்கு. ஸோ இதை இங்கே போடுவோம், அதுலேருந்து விதை கொட்டி மறுபடியும் முளைக்கிட்டோம். அடுத்து நம்மளோட குட்டி குட்டி தக்காளியை பறிப்போம். இதையும் பாருங்கள், ஏதோ ஒன்று வந்து சாப்பிட்டு போயிருக்குது. இதோ பெருக்கான் வேலையாக தான் இருக்கும், இல்லைன்னா எலி வேலையாக இருக்கும். அப்படியே குட்டி தக்காளியெல்லாம் பறித்து நம்மளோட தட்டில் வந்து போடுவோம். இந்த தடவை தக்காளி நல்லா அறுவடைங்க. ரொம்ப செடி வைக்கல, கொஞ்சம் தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நல்லா நமக்கு பலன் தருது. தக்காளிலாம் ரேட்டு கம்மின்னு தான் நினைக்கிறேங்க. கிலோ 20 ரூபா அந்த மாதிரி தான் விற்கிது. ஆனால் இந்த 100 ரூபா 150 ரூபா விற்கும் போது மட்டும் நம்மக்கிட்ட காய்க்க மாட்டேங்குதுங்க. அது மட்டும் ஏனே தெரிய மாட்டேங்குது. மற்ற டைமில் பாருங்கள் நல்லா காய்க்குது. விலை கம்மியாக விற்கும் போது தான் நம்மக்கிட்டையும் நல்லா காய்க்குது. நாங்களும் தக்காளி விற்று கோடீஸ் வரலான்னு பார்த்தா தக்காளி என்னமோ காய்க்க மாட்டேங்குது. சரி, இருக்கும் போதே காற்று உள்ள போதே தூத்திக்கோள் அப்படிங்கிற மாதிரி கிடைக்கும் போதே நல்லா ரெண்டு சமையல் பயன்படுத்தி சாப்பிட்டுக்க வேண்டியதாக தக்காளி சாப்பாடு அந்த மாதிரி. ஏன்னா எல்லாமே எல்லா டைம்லேயும் கிடைக்காது இல்லைங்களா? அதனால கிடைக்கும் போதே எல்லாத்தையும் வந்து பயன்படுத்திக்குவோம். இப்போ இந்த சீசனில் என்ன கிடைக்குதோ அது எல்லாத்தையும் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கணுங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி அதை வந்து நம்ம சாப்பிட்டுக்கணும். ஏன்னா மற்ற சீசனில் வந்து நம்ம எவ்வளோ காசு கொடுத்தாலும் கிடைக்காது சில பொருள். அதனால் இப்போ என்ன சீசனோ, இப்போ என்னங்க கோடை காலம்னாவே தர்பூசணி தான். இப்போ வந்து நிறைய கிடைக்கும் தர்பூசணி, வாட்டர் மெலன், கோசா பழம்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நாங்கள்லாம் தர்பூசணிம்போம், சில பேர் கோசா பழம்பாங்க, வாட்டர் மெலனு. நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ஒரு கேள்வியாமா அப்படிங்கிறீங்களா? வேறு என்ன பண்ணுறது, உங்ககிட்ட என்ன பேசுறதுன்னு தெரியல, அதான் ஏதாவது ஒன்று பேசிகிட்டு இருக்கேன்.
பார்த்தீங்களா, குட்டி தக்காளி பறிச்சாச்சு, சூப்பராக அறுவடை பண்ணியாச்சு. அடுத்த அறுவடை உங்களுக்கு என்னன்னு நான் வந்து காமிக்கட்டுங்களா? அடுத்ததாக ஒரு சூப்பரான அறுவடை உங்களுக்கு காமிக்கிறேன். எங்கம்மா அறுவடைன்னு சொல்லிட்டு வெறும் செடியை காமிக்கிறியேன்னு பார்க்குறீங்களா? வெயிட் பண்ணுங்கள். அப்படியே இந்த பக்கம் வந்தப்பனா தெரியும் நம்மளோட பச்சை கத்திரிக்காய், குண்டு பச்சை கத்திரிக்காய். அதோ பாருங்க, பச்சை கத்திரி தெரியுதுங்களா? பச்சை கத்திரி. நம்மளோட பச்சை கத்திரியை அப்படியே அலைக்கா பிச்சு எடுக்க போகிறோம். பாருங்க பச்சை கத்திரிக்காய். அடுத்ததாக இன்னொரு காய் இருக்குது, பச்சை கத்திரிக்காய், குண்டு பச்சை கத்திரிக்காய். இதெல்லாம் விதையாக போட்டு அப்படியே முளைக்க விட்டு நாற்று எடுத்து நட்டது தாங்க. பறிச்சாச்சிங்களா? சூப்பராக வந்துட்டு புடலங்காய், தக்காளி, கத்திரிக்காய் பறிச்சாச்சா? ரெண்டு கத்திரிக்காய் தானாம்மா அப்படின்னு கேட்காதீங்க, இன்னும் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதோ பாருங்கள், இங்கே ஒரு கத்திரி இருக்குது. இதெல்லாம் மருந்தடிக்காமல் விளைஞ்சது, சூப்பரான கத்திரிக்காய். இங்கே இதோ பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே ஒன்று இருக்குது. இவங்கெல்லாம் பிஞ்சாக இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் பெருசாகட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா ஊதா கத்திரிக்காய் இருக்காங்க. ஊதா கத்திரிக்காய், பச்சை கத்திரிக்காய். இங்கே பார்த்தீங்களா பச்சை கத்திரிக்காய். இங்கே பாருங்க, அப்படியே நம்மளோட முள்ளங்கியிலேருந்து ஒரு முள்ளங்கியை பிடுங்கிடுவோம். இங்கே பார்த்தீங்களா சூப்பரான ஒரு முள்ளங்கி இருக்குது, முள்ளங்கி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா புளிச்சக்கீரைலாம் இருக்குது. நேற்று தான் புளிச்சக்கீரை செஞ்சோம். ஸோ அதனால் புளிச்சக்கீரை வந்துட்டு பறிக்கலை. இங்கே பார்த்தீங்களா புளிச்சக்கீரை, புளிச்சக்கீரை வந்து பறிக்கலை. இதை கொண்டு போயிட்டு நம்மளோட காய்கறி தட்டில் வச்சுருவோம். காய்கறி தட்டில் கத்திரிக்காய், முள்ளங்கி வச்சாச்சு. அப்படியே கொஞ்சம் பச்சை மிளகா பறிச்சுக்குவோம். பச்சை மிளகா செடியெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கும் உயிரோட. கொஞ்சமாக பச்சை மிளகா பறிச்சுக்குவோம். எப்படி செமையாக இருக்குங்களா பார்க்குறதுக்கே? மக்களே, உங்களுக்கு ஒரு சூப்பரான பெரிய காய் அறுவடை உங்களுக்கு காட்ட போகிறேன். என்ன காயின்னு உங்களால் கெஸ் பண்ண முடியுதுங்களா? ஆமாங்க, மஞ்சள் பூசணிக்காய், பரங்கிக்காய், அரசாணிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த காய் தான். நான் முன்னாடி வந்து பொங்கல் டைமில் ஒரு காய் வந்து அறுவடை பண்ணோன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் இன்னொரு காய் வச்சு நல்லா பழுத்துருக்குங்க. பாருங்களேன் எவ்வளோ பெருசு இருக்குது, நல்ல மஞ்சள் கலரில் பழுத்துருக்கு. முன்னாடி பொங்கல் டைமில் ஒன்று அறுவடை பண்ணோம் இதே மாதிரியே, அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. இதையும் வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுருக்கலாங்க, இது வீணாக போகாது. அப்படியே பறிச்சுட்டு போய் நம்ம வீட்டில் வச்சுட்டு நமக்கு தேவை அப்படிங்கிற போது நம்ம வந்து சமைச்சிக்கலாம். கிட்டத்தட்ட 2-3 மாதம் கூட வச்சுருக்கலாம், ஒன்றும் ஆகாது. ஒரு காயே ஒரு 5-6 கிலோ இருக்க மாட்டுக்கு. நல்ல வெயிட்டாக இருக்குங்க, தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. ஸோ இதையும் வந்து இன்றைக்கி நாங்கள் அறுவடை பண்ணியாச்சு. மொத்தமாக என்ன காய், எவ்வளோ காய் அறுவடை பண்ணோன்னு பாருங்கள் நீங்களே. அப்பா தூக்கவே முடியல, அந்த அளவுக்கு வெயிட்டாக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ஒரு சின்னதாக காய்கறி தோட்டத்தை வந்து உருவாக்கி அதிலிருந்து வந்து காய் பறித்து சாப்பிடுங்க. அதோடய ஃபீலே தனியாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோவுக்கு வந்து ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி வீடியோ வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க.